திரு Devan அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு. இன்ஸ்பெக்டர் கோபாலனும் சாம்புவும் அங்கே அருமையான டிஃபன் சாப்பிட்டார்கள். சிங்காரம் வேடிக்கையாகவும் விளையாட்டுத்தனமாகவும் பல கதைகள் சொன்னார். இந்த மாதிரி கடிதங்கள் வருகிறது கூட எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. ஆனால் நான் பேசாமல் இருந்து இதற்கு இடம் கொடுத்து வந்தால் இதை ஒப்புக்கொள்கிறார் போல ஆகிவிடும் என்றார் அவர். சிங்காரத்தின் மனைவி கலகலவென்று சிரித்தாள். சுமார் இருபத்தெட்டு வயது நிரம்பியிருக்கும். அவள் வைர ஆபரணங்கள் ஏகமாய் அணிந்திருந்தாள். அவளை நிமிர்ந்து பார்க்க கூட சாம்புவுக்கு பயமாயிருந்தது. பெரிய துப்பறிபவர் நீங்கள் ரொம்ப சங்கோஜப்படுறீங்களே என்று அவள் சொன்னவுடன் சாம்புவின் சங்கோஜம் இன்னும் பன்மடங்கு அதிகமாகி அவன் முகம் பார்க்க சகிக்காத விகாரத்தை அடைந்தது. சுமார் அரை மணி நேரம் பேசிக்கொண்டிருந்த பின் சிங்காரம் எழுந்திருந்தார். சார், உங்களிடம் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்றார். சாம்பு இருக்கிறார் என்றார் கோபாலன். சாம்பு அசடு வழிய சிரிக்க முயன்று அது பலிக்காமல் எல்லாரையும் அழகு காட்டுகிறார் போல முகத்தை வைத்து கொண்டான். மிஸ்டர் கோபாலன், இப்போதுதான் ஞாபகம் வருகிறது. இன்று தபாலுக்கு சேர வேண்டிய லெட்டர் ஒன்றிருக்கிறது. அதை கவனித்துவிட்டு ஒரு நொடியில் வருகிறேன். அதற்குள் நம் தோட்டத்தில் இருங்கள் என்று கூறி சிங்காரம் மாடிக்கு போனார். கோபாலன் சாம்புவை கூப்பிட்டு, என்னையா இது, அரை தூக்கமாக இருக்கிறீரே என்றார். விஷயம் ஒன்றுமில்லை என்றான் சாம்பு. என்ன ஒன்றுமில்லை? ஒரு பெரிய மனுஷனை இப்படி கேவலமாய் யாரோ ஒருத்தன் தொந்தரவுப்படுத்துகிறான் என்றால் அதற்காக அவர் நம்மை தொந்தரவுப்படுத்துகிறதா என்றான் சாம்பு. அவனுக்கு எரிச்சல் தான் வந்தது. எனக்கு உம்ம வழியே புரியவில்லை என்றார் கோபாலன். மேற்கொண்டு அவர்கள் சம்பாஷணை நடக்க விடாமல் என்ன புரியவில்லை என்று கேட்டுக்கொண்டு சிங்காரம் வந்துவிட்டார். சிங்காரத்தின் மனைவியும் வந்தாள். அவள் உடம்பிலிருந்து வைரங்கள் அஸ்தன வெயிலையும் அஸ்தமன வெயிலிலும் ஜாஜல்வல்யமாய் ஜுவலித்தன. அவர் என்னவோ இந்த கடுதாசிகளை கண்டு பயப்படுகிறார், இதை இங்கே யார் நம்புவார்கள் என்றாள் அவள். அப்படி இல்லை, ஆரம்பத்திலேயே ஜாக்கிரதையாக இருந்துவிட்டால் என்றார் சிங்காரம். சாம்பு தலையை தடவிக்கொண்டு மௌனம் சாதித்தான். சிங்காரம் ஹாஸ்ய சுவை நிரம்பியவராகியால் அவர் எல்லாரையும் சிரிக்க வைத்தார். அவர்கள் எழுந்திருந்த போது இருட்டிவிட்டது. சிங்காரம் தமது காரில் கொண்டு விடுவதாக சொல்லி கோட்டையும் போட்டு கொண்டு வந்தார். அவ்வளவு பெரிய மனுஷரை சிரமப்படுத்தக்கூடாதென்று கோபாலன், சார் எங்களை தாம்பரம் ஸ்டேஷனில் விடுங்க போரும் என்று கேட்டுக்கொண்டார். போகும் வழியில் சிங்காரம், என்ன போங்கள், பணம் கொடுத்தாலும் பால் தயிர் கிடைக்கிறதில்லை, விறகு கிடையாது, ஒரு மனுஷால் வெளியூர் பட்டணம் வந்தால் பட்டினிதான் என்றார்.
சாம்புவுக்கு சொரேர் என்றது. அவன் மாமியாரை வர சொல்லி வேம்பு எழுதிய கடிதத்தை போட்டுவிட்டானே, அவள் வந்தால் சிரமந்தான். ஒரு கால் அது இன்னும் தபாலில் சேராமல் அது கோட்டிலேயே இருந்தால் திரும்ப வாங்கிவிடலாமே. அதுவரை அதை எப்படி கேட்பது என்று சாம்பு சிந்தித்தான். மனத்தை திடம் செய்து கொண்டு தாம்பரம் வந்து இறங்கியதும், போய் வாருங்கள், ஞாபகம் இருக்கட்டும் என்றார் சிங்காரம். ஒரு சின்ன விஷயம் என்றான் சாம்பு. கோபாலன் புருவத்தை நெறித்து ஆச்சரியத்துடன் கவனித்தார். உங்க கோட்டு பையில் இருக்கும் ஒரு தபாலை கொடுத்து விடுங்கள் என்றான் சாம்பு. அவர் திடுக்கிட்டு, தபாலா, என் பையிலா என்றார். ஆமாம், உங்கள் பையில தான். இன்று தபாலில் போட எழுதினது அநேகமாக போயிராது. கோபாலனுக்கு விழிப்பு வந்தது. சாம்பு இவ்வளவு நேரம் போட்ட விஷயம் இதற்காகத்தானோ? அவர் சிங்காரத்தை பார்த்து, இருந்தால் எடுத்து கொடுங்களேன் என்றார். சிங்காரம் பையில் கையை விட்டு எடுத்தார். அதில் ஒரு கவர் இருந்தது. அதை வெடுக்கென பிடுங்கிறார். கோபாலன் கவரின் மேல் விலாசம் சிங்காரத்தினுடையதுதான். அதன் மூலையில் சாம்பு போட்ட கிளிமூக்கு பொம்மையும் இருந்தது. ஒரே நிமிஷத்தில் கோபாலனுக்கு உண்மை புலனாயிற்று. இந்த பெரிய மனிதர் தனக்குத்தானே லெட்டர் போட்டுக்கொள்கிறார் என்று யூகித்து விட்டார். இதை ஊர்ஜிதம் செய்வதற்காக தானா சாம்பு கவரில் முன்கூட்டியே பொம்மை போட்டு கொண்டிருந்தான்? சிங்காரம் திகைத்தார். எனக்கே ஆச்சரியமாயிருக்கிறது என்றார். ஆனால் அவர் பொய் சொல்கிறார் என்பது அவர் முகத்தில் நிதர்சனமாக தெரிந்தது. குற்றவாளிகளின் முகத்தை ஊடுருவி பார்க்கும் கோபாலன் கண்களுக்கு அது எப்படி தப்பிவிடும்? கவரை உடைத்த கோபாலன் அதில் படித்தது இதுதான். ஓய், உன் வீட்டில் உன் மனைவியின் நகைகள் இன்றிரவு கொள்ளை போகப் போகின்றன. அவைகளை கொள்ளையடிக்கப் போவது வேறு திருடர்கள் அல்ல, நீரேதான். அது எனக்கு தெரியும். கோபாலன் சிங்காரத்தை பார்த்த பார்வையில் கோபம் ஜுவலித்தது. மிஸ்டர் சிங்காரம், நீர் பெரிய உத்தியோகஸ்தராயிருந்து கேவலமான காரியம் செய்கிறீர். இதுவரை உமக்கு நீரே கடிதம் போட்டு கொண்டு வந்திருக்கிறீர். அதில் கண்ட விவரங்கள் எல்லாம் பொய். ஆனால் இன்று போடப்போகும் கடிதத்தில் இருப்பது மட்டும் மெய்யாக போயிருக்கும். அதை மறைக்கத்தான் இத்தனை பொய் கடிதங்கள் எழுதி கொண்டிருக்கிறேன். அவைகள் எப்படி பொய்யோ அப்படி இதுவும் பொய் என்று ஸ்தாபிக்க பார்க்கிறேன். அதற்காக தான் எங்களையும் கூட்டி வந்து பரம பொய்க்கியர் போல நடித்தேன். போய் வாருங்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது திருட்டு நடந்தால் அதில் நீர் நடத்தியதுதான் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இது விஷயமாக நாங்கள் வெளியில் சொல்லப்போவதில்லை. இனிமேல் ஒழுங்காக இருங்கள் என்றார். சிங்காரம் பேச வாயெடுத்தார். அவரால் முடியவில்லை. கோபாலன் வெறுப்புடன் சாம்பு கையை பற்றி கொண்டு ஸ்டேஷனுக்குள் நுழைந்தார். சாம்புவிடம், இவருக்கு ஏகப்பட்ட கடன், இப்படி லெட்டர் போட்டுக்கொண்டு தன் மனைவி நகையே எடுக்க பார்க்கிறார். அது சரி, அந்த கடிதத்தை எப்படி நீங்கள் வெளிப்படுத்தினேல்? பிரமாதம் சார், அது எடுத்த உடனே இதெல்லாம் நீங்கள் போட்ட கடிதங்களா என்றீர்களே, உங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டார். கோபாலனுக்கு கிடைத்த பதில் சாம்புவின் அசட்டு புன்னகைதான். தொடரும்.